ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மகாநதியில் இன்றைக்கி என்ன ஹைலைட் பார்க்கலாமா? இங்கே வந்து கங்கா வந்து அவங்க அம்மா கிட்ட வந்து கேட்டுனுக்குது, என்னம்மா மாமா எங்கே? நம்ம வந்து கடைக்கு அனுப்பியிருக்கிறேன் அப்படின்னும் போது, என்னம்மா அவரை சின்ன பையன் மாதிரி அடிக்கடிக்கு கடைக்கு அனுப்புகிற, அங்கே கடையில் வேறு அவ்வளோ வேலை இருக்குமா, நீ என்னதாம்மா பண்ணுறன்னும் போது, என்னடி புதுசாக கேட்குற, இன்றைக்கி எது வாங்கினாலும் குமரன் தானடி போய் வாங்கின்னு வருவாங்கன்னும் போது கங்கா பேசி நிற்கிறத பார்த்து காவேரி வந்து அப்படியே ரூமில் கேட்டுன்னு இருக்கும். என்னவோ மாமா நீ இதை பண்ணுறதெல்லாம் எனக்கு கொஞ்சம் கூட சரியில்லை, என்ன விஜய் இப்போ வந்ததுலேருந்து எப்போ பாரு எங்கே பார்த்தாலும் விஜயோட புராணமாகவே இருக்கே போது, ஏன் நீ போய் வாங்க மாட்டியா, இல்லை காவேரி அனுப்ப வேண்டியது, காவேரி போய் வாங்கின்னு வர போகிறா போது, அந்த இடத்துல ஏதோ பணம் காசு இருக்கும் போதெல்லாம் நம்மளோட அன்பு தெரியல, இன்றைக்கி பணத்தெல்லாம் விட்டு வந்துட்டாரு, இப்போ வந்து நம்மளோட அன்பு இப்போ ரொம்ப தேவைப்படுதா, அவருக்கு வேணும்னா நம்மளை வச்சுப்பாரு, வேணான்னா தூக்கி போட்டுருவார், அவரை வேற நம்பிக்கின்னு நீ வேற இப்போ எப்போ பாரு விஜய் தம்பி விஜய் தம்பின்னு பேசுகிறம்மா, எனக்கு பார்க்கும் போதே கடுப்பாக இருக்கும் போது அதுக்கு பாட்டி சொல்லுவாங்க, ஏய் அந்த பையன் காதில் ஏதாவது கேட்டுற போதுடி, வெளியே தான் வாக்கிங் பண்ணிருக்கிறான்டி, என்ன கங்கா இப்படியெல்லாம் பேசுகிற உன் தங்கச்சி வீட்டுக்காரன்னு. பாட்டி அமைதியாக்குறீங்களா, எதாக இருந்தாலும் எனக்கு நியாயம்தான் முக்கியம், தங்கச்சி வீட்டுக்காராக இருந்தால் தலை மேலே தூக்கி என்னை வச்சுக்க சொல்கிறீங்களா, தேவையில்லாத பேச்செல்லாம் பேசாதீங்க, எல்லாரையும் இந்த வீட்டில் ஒரே மாதிரி ட்ரீட் பண்ணுங்கள், இதே குமரமாமாவை நான் பற்றி பெருமையாக பேசினா நீங்கள் எல்லோரும் ஒத்துப்பீங்களா, உடனே அவனுக்கு இதை தெரியல அதை தெரியல.